வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட பொது பலனாக மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மை இருக்குது என்று மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் சுமாரான காலங்களாக இருக்கிறது. மீனத்தில் ராகு இருப்பதாலும் வரும் நாலாம் மாதம் முதல் மீன ராசிக்கு பன்னெண்டாம் இடமாக ராகு செல்வதாலும் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான காலங்களாகும். விரயங்கள் அதிகமாக இருக்கும். எவ்வளவு வரவு வந்தாலும் உங்களுக்கு செலவுகள் அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கிறது. அதே போல் வரவும் நிறைய வரும். வரவுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு செலவினங்களும் உண்டு. அதே போல் மீனராசிக்காரங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து தான் செய்யக்கூடிய காலங்களாக இருக்கிறது. அது மெயினாக வந்து உங்களுக்கு வந்து மீனராசிக்காரங்களுக்கு பாதத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் உங்களுக்கு வைத்திய செலவு வாய்ப்புகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது நடக்கும்போதோ அல்லது வந்து வெளியில் செல்லும் போதோ பாதத்தை கவனமாக வச்சு போங்க. ஏன்னா இந்த வருடம் உங்களுக்கு வந்து பாதத்திலேருந்து இடுப்புலேருந்து ஏதாச்சும் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மீனராசிக்காரங்களுக்கு தாயாருடையக்கு இடைஞ்சல் உண்டாகும். அது வந்து தாயாருடைய மூலியமாக உங்களுக்கு வந்து இடைஞ்சல் உரு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் வந்து மாணவர்களுக்கு பார்த்தோம்னா ரொம்ப நன்மையாக இருக்கும். அது வந்து இந்த பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு உள்ள படிக்கிறவங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து பொற்காலம் என்று சொல்லலாம். ஏன்னா மீனராசியில் வந்து சிலவங்க உத்திராட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, சிலவங்க ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. உத்திரட்டாதி கடைசி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் மிக மிக மாணவர்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த இலக்கை அடையலாம். அது வந்து ஒவ்வொரு துறையிலையும் சரி. இப்போ நம்ம விளையாட்டுத்துறை இருந்தீங்கன்னா உங்களுக்கு விளையாட்டுத்துறையில் உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலங்கள் இந்த வருடம் உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா ரொம்ப சிரமம் பார்க்காமே நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்துடலாம். ஆனால் மாணவர்கள் வந்து சற்று கவனமாக படிப்பிலையும் சரி விளையாட்டுத்துறையும் சரி தேர்ச்சி பெறக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. தொழில் செய்பவங்களுக்கு வந்து எந்த செலவாக இருந்தாலும் சரி எந்த வரவாக இருந்தாலும் சரி வந்து அது வந்து அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் வந்து லாபத்தை காட்டிலும் கூடுதல் லாபமே உங்களுக்கு கிடைக்கும். பத்து பர்சன்ட் இலக்கு வச்சிங்கன்னா இருபது பர்சன்டாக வச்சு அது விற்றா கூட உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஏன்னா பத்து பர்சன்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரம் உங்களுக்கு கம்மியாக தான் ஆகும். இருபது பர்சன்ட் லாபம் வச்சு விற்று பாருங்கள். இந்த மீனராசிக்காரங்களுக்கு அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, கமிஷனாக இருந்தாலும் சரி, ஒரு ரியல் எஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, இந்த வருஷம் இந்த கூடுதலாக சொல்லி குறைச்சி கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் நன்மையாக இருக்கும். குறைந்து சொல்லி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து சற்று மந்தமாகவே இருக்கும். ஏன்னா பத்து ரூபா பொருளை வந்து நீங்கள் பதினஞ்சு ரூபா விற்று எங்களுக்கு அஞ்சு ரூபா லாபம் கொடுத்தா போதும்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அது இருபது ரூபா விற்றா தான் உங்களை நம்பி வாங்குவாங்க. இப்போ நம்ம இட்லி இப்போ வீட்டில் சுடுற மாவாக இருந்தாலும் சரி எல்லாம் ஒரே ரேட்டு போனீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா கூட விற்கலாம். ஆனால் அந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வந்து அந்த மாதிரி யோகங்கள் இருக்குது. ராகு பன்னெண்டாம் இடத்துல போகிறனால உங்களுக்கு வந்து செலவை காட்டிலும் வரவு முதல் சொன்ன மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு வரவு வந்து கொண்டே இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு வந்து பரிகாரம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அது வந்து உங்கள் ஜென்மத்தை விட்டு ராகு வந்து போகிறார். அது அது நாலாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ கேது வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து அது திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வந்து இந்த வருடம் ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக மிக நன்மையாக நடக்கும். அதுபோக ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் உள்ள கோயிலுக்கு வந்து அது நெய் விளக்கோ அல்லது எண்ணெய் நல்லெண்ணெய் விளக்கோ ஏற்றணும். எள்ளு விளக்கு ஏற்றாமல் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நன்மையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் வந்து இந்த வருடம் நம்ம எல்லா ராசியும் நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொரு ராசியை பார்க்கும்போது சிலவங்களுக்கு வந்து நன்மையும் சிலவங்களுக்கு வந்து தீமையும் நடந்து கொண்டு இருக்குது. அது வந்து இல்லாமல் இது வந்து ஒரே இல்லாமல் இது நடக்குமா? அது நடக்காது. அது பொது பலன் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் லக்னமும் இருக்குது, ஒவ்வொரு நட்சத்திரமும் இருக்குது. அதுபோல் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு திசை கொண்டு நடந்திருக்கும். அதுபோல் வயசு இருபது முப்பது ஐம்பது வயசுக்காரர்களுக்கு ஒவ்வொரு பலன்கள் மாறுபடலாம். அது வந்து இது வந்து பொது பலன் தான் நம்ம சொல்லியிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட பொது பலன் தான். ஒவ்வொருடைய கிரகத்துக்கு ஒவ்வொருத்துக்கும் உங்கள் ஊரில் உள்ள ஜோசியரை வச்சு உங்கள் பலனை நீங்கள் பார்த்து உங்களுக்கு நன்மையும் தீமையும் எடுத்து பார்த்து பார்த்துக்குங்க. அதுபோல் வந்து இந்த வருடம் வந்து உங்களுக்கு வாக்கியப்படி திருக்கணிதப்படியும் பார்த்தோம்னா திருக்கணிதப்படி தான் சனி பயிற்சி நடக்கிறது. வாக்கியப்படி சனி பயிற்சி நடக்கிறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தான் நடக்கிறது. அதுபோல் குரு பயிற்சியும் ராகுகேது பயிற்சியும் வாக்கியப்படி நடக்கும். இந்த வருஷம் வந்து ரெண்டு பயிற்சி தான், ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சி தான் நடக்குது. அடுத்த வருஷம்தான் உங்களுக்கு சனி பயிற்சி நடக்கும். ஏன்னா எல்லாமே வந்து எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் வச்சுருக்காங்க. திருக்கணிதப்படி பார்க்குறவங்களுக்கு மட்டுமே இந்த வருடம் சனி பயிற்சி நடக்கிறது. மீண்டும் உங்களுக்கு வந்து அடுத்த நம்ம வீடியோவில் பார்க்கும்போதோ அல்லது அடுத்த எபிசோடில் பார்க்கும்போது உங்களுக்கு குரு பயிற்சி பலன்களை பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.